Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக ஏற்கனவே தனது கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பிரித்து கொடுத்துவிட்டது. ஆனால் அதிமுகவோ இன்னும் தேமுதிகவுடன் முட்டி மோதி கொண்டிருக்கிறது. அதே சமயம் தேமுதிகவோ ஒரே நேரத்தில் திமுக, அதிமுக என்று இரண்டு கட்சிகளுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. இது இரு கட்சியினரிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் தேமுதிக நாங்கள் மரியாதை நிமித்தமாக Durai Murugan ஐ சந்தித்தோம் என கூறினாலும் கூட்டணிக்காக தான் வந்தனர் என்று Durai Murugan போட்டுடைத்து தேமுதிகவுக்கு தக்க பதிலடி கொடுத்தார். இந்த கடுப்பில் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா அதிமுக, திமுக என இரண்டு கட்சிகளையும் கடுமையாக விமர்சனம் செய்து பேசியுள்ளார். இதையடுத்து திமுகவின் முரசொலியில் பிரேமலதாவை கடுமையாக தாக்கி பதிலடி கொடுத்துள்ளது. மேலும் அதிமுகவை சேர்ந்த பல்வேறு அமைச்சர்களும் தேமுதிகவை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதனால் தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணையாது என கூறப்பட்டது. இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ஜெயக்குமார் கூறியதாவது: கடந்த காலங்களில் தேமுதிகவினர் அதிமுகவை விமர்சனம் செய்து பேசியதை நாங்கள் மறந்துவிட்டோம். அண்ணா கூறியதைப் போல நாம் மறப்போம், மன்னிப்போம். அதேபோல் அதிமுகவின் 37 எம்பிக்களால் தமிழகத்துக்கு பலன் இல்லை என பிரேமலதா முன்வைத்த கருத்து குறித்தும் அமைச்சர் ஜெயக்குமார் சிரித்தபடியே விளக்கமளித்தார். பொதுவாக யார் விமர்சனம் செய்தாலும் அவர்களுக்கு தகுந்த பதிலடி தரும் அமைச்சர் ஜெயக்குமார் இன்று பொறுமை காத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பத்திரிகையாளர்களை பிரேமலதா ஒருமையில் பேசியிருக்க கூடாது என அவருக்கு அறிவுரை வழங்கியது ஆச்சரியத்தை அளிக்கிறது. இதனால் தேமுதிகவை எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக நினைக்கிறது என்றே கூறலாம். மேலும் முன்பு சொன்னதைப் போல 4 சீட் அல்லது 2 தனித்தொகுதி தருகிறோம், இதுதான் ஃபைனல் என்று தற்போது அதிமுக தரப்பு தேமுதிகவுடன் டீல் பேசி வருகிறதா. இது ஒரு பக்கம் இருக்க, திமுக கூட்டணியில் 10 தொகுதிகளை பெற்ற காங்கிரஸ் கட்சி எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது பற்றிய தற்போது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கிறது. முதலில் காங்கிரஸ் போட்டியிட வேண்டிய தொகுதிகள் குறித்து தமிழக காங்கிரஸ் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்திய ராகுல் காந்தி அதன் பின் திமுக எம்பி கனிமொழியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் என்று முடிவு செய்தனர். இந்நிலையில் இதே போல அந்த 10 தொகுதிகள் எது என்பதையும் ராகுல் காந்தி ஏற்கனவே காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் ஆலோசித்து முடிவெடுத்தார். புதுச்சேரி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பது உறுதியாகியுள்ளது. ராகுல் கொடுத்த பட்டியலில் கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, சிவகங்கை, திருச்சி, சேலம், கிருஷ்ணகிரி, ஆரணி, தென்சென்னை, ஈரோடு உள்ளிட்ட தொகுதிகள் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பேச்சுவார்த்தை முடிந்து அண்ணா அறிவாலய வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அழகிரி, எங்களுக்கு தேவையான தொகுதிகளை பட்டியலிட்டு கொடுத்திருக்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, 14,000 கோடி ரூபாய் பஞ்சாப் நேஷனல் வங்கியில் கடன் வாங்கி மோசடி செய்த வழக்கில் தேடப்பட்டு வரும் வைர வியாபாரி நிரவ் மோடி வெளிநாடு தப்பி ஓடினார். இவரை நாடு கொண்டு வந்து சட்டத்தின் முன் நிறுத்த விசாரணை அமைப்புகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. நிரவ் மோடிக்கு எதிராக இன்டர்போல் மூலம் ரெட் கார்னர் நோட்டீஸ் விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் லண்டனில் உள்ள அவரை இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் பிரிட்டன் அரசிடம் இந்தியா கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த சமயத்தில் நிரவ் மோடி லண்டனில் வெஸ்ட் எண்ட் பகுதியில் அடுக்குமாடி சொகுசு குடியிருப்பில் வசித்து வருவதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் நிரவ் மோடி முறுக்கு மீசை வைத்துக் கொண்டு சற்று பெருத்த சட்டென்று அடையாளம் காண முடியாத வகையில் இருக்கிறார். அவர் அடையாளத்தை மறைக்கும் முயற்சியாக லண்டனில் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டிருப்பதாகவும் இந்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
மேலும் பத்திரிகையாளர்கள் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் சாரி, நோ கமெண்ட்ஸ் என நிரவ் மோடி பதிலளித்துள்ளார். லண்டனில் நிரவ் மோடி புதிதாக வைர வியாபாரத்தை தொடங்கியுள்ளதாகவும் தாம் வசிக்கும் பகுதிக்கு அருகிலேயே அலுவலகமும் வைத்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. நிரவ் மோடி வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் வாடகை மாதத்துக்கு 18,000 பவுண்டுகள், அதாவது இந்திய மதிப்பில் 16,40,000 ரூபாய்க்கும் அதிகமாகவும் எனவும் கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக சொல்லி வந்த காங்கிரசின் மூத்த தலைவர் சோனியா காந்தி தற்போது நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக போட்டியிடவிருக்கிறார். அதே போல காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அமேதி தொகுதியில் போட்டியிடுகிறார். நேற்று மாலை டெல்லியில் நடந்த காங்கிரஸ் தேர்தல் கமிட்டியின் கூட்டத்தை அடுத்து இரவு அக்கட்சியின் முதல் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் 15 தொகுதிகளுக்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டனர். உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய மாநிலங்களுக்கான முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலாக இது இருக்கிறது என்று கூறப்படுகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.